நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள். உங்க ராசிக்கு மூணாம் இடத்தில் கேது பகவான், ஆறாம் இடத்தில் சூரியன், மாச பிற்பகுதியில் அவர் ஏழாம் இடத்துக்கு மாறப்போறாரு. ஏழாம் இடத்தில் புத பகவான், எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான், ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, பதினோராம் இடத்தில் குரு பகவான், பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய். ரொம்ப முக்கியமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் கடக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அஷ்டம சனியில் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. அந்த அஷ்டம சனியில் கடக ராசி அன்பர்கள் மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சுட்டு வந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. காரணம், நிவர்த்தி ஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சூரியன் இருக்க போறார். அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா, முதல்ல கடன் பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி ஆகும். இத்தனை நாள் நீங்கள் கடன் கேட்டவங்க, கடன் கொடுத்தவங்க நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா விட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒத்துக்குவாங்க. சரி, நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு கொடுங்க, ஒரு மாதம் கழிச்சு கொடுங்க அப்படின்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக கடகராசி என்பதற்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த மாதத்தில் நிறைய பண வரவுகள் உண்டு. காரணம், உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி குரு பகவான் இருக்கார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆக போகிறார் நாலாம் தேதிக்கு அப்புறம். அதனால யாரெல்லாம் கடக ராசியா இருக்கீங்களோ நீண்ட காலத்துக்கு பிறகு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டரை ஆண்டுகளா பண வரவுகளே இல்லை. எங்கெல்லாம் நீங்கள் பணம் கேட்டீங்களோ அங்கெல்லாம் கிடைக்கல. ஒரு கடன் கேட்டால் கூட வாய்ப்பு இல்லை. அதே போல் நிறைய பேருக்கு வராத பணமே நிறைய இருக்குது சார், அது வந்தாவே என் பிரச்சனை தீரும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் பண வரவுகள் வரும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆறுது கடகராசி என்பதற்கு ஒரு சிறப்பு. ஏன்னா பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பண வரவுகள் அதிகமாகும். அதே போல் பட்டங்கள் பதவிகள் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை அதிகமாக காமிங்க. நீங்கள் எப்படிலாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுங்கள். பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கடக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய முக்கிய மாதம் மாதமாக இருக்க போகுது. மேபி இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, இந்த மாதம் நீங்கள் போடக்கூடிய உழைப்புக்கு பிப்ரவரி ஏப்ரல் மாதம் கூட கொடுக்கலாம். ஆனால் அதற்கு மிக மிக முக்கியமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் மூணாம் இடத்தில் கேது பகவான், ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான். அப்போ இந்த மாதத்தில் கடகராசியாக இருக்கீங்க அப்படின்னா அப்பாவுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அப்பாவுக்கு உடல்நிலை பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்பாவுக்கு எதாவது ஏற்கனவே உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர் ட்ரீட்மெண்ட்லாம் ரெகுலராக கொடுங்க. கரெக்டாக மெடிக்கேஷன் எடுக்க சொல்லுங்கள் அப்பாவை. இல்லைன்னா தேவையில்லாத ஒரு விபத்து, ஒரு கண்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கேர்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை பிரச்சனைகள் அதிகமாவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கடகராசி என்பவர்கள் இப்போ இந்த கடந்த ஒரு ரெண்டரை ஆண்டுகளாக மனைவி மேலே சந்தேகம், கணவன் மேலே சந்தேகம், அந்த மாதிரி விஷயத்தினால பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்தில் இருக்கீங்க. உண்மையிலே என்னுடைய கணவர் நல்லவரா, உண்மையிலே என் மனைவி நல்லவங்களா அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருக்கீங்க. அந்த விஷயங்கள்லாம் மறந்துடுங்க. அவங்க தப்பு பண்ணுறாங்க, தப்பு பண்ணல, அப்புறம் நீங்கள் கரெக்டாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். உங்கள் கூட அவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எந்த பிரச்சனையும் வராது. தேவையில்லாத உங்களுடைய சந்தேகங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி யோசிச்சிங்கன்னா அந்த வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. அதே போல் திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் இந்த மாதம் பண்ணாதீங்க. முக்கியமாக யாரெல்லாம் கடகராசி பூச நட்சத்திரத்தில் இருக்கீங்களோ அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு வரன் பார்த்தா கூட ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணால் கூட கேர்ஃபுல்லாக பண்ணணும். மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முடிவெடுப்பது சிறப்பு. முக்கியமாக காதல் செய்யக்கூடிய நபர்கள், கடகராசியாக இருக்கீங்க, காதல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காதலை வீட்டில் சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஐயோ தை மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. அது பிரச்சனையே கொடுக்கும். மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் சொல்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும். உங்கள் வீட்டில் அதை ஒத்துக்க மாட்டாங்க, பெரிய சண்டை வரும், அதனால் நிறைய தொந்தரவு வரும். உங்கள் தம்பிக்கு அண்ணனுக்கு பிடிக்காது, அதனால் நிறைய பாதிப்புகள் வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதேமாதிரி புதுசாக காதலிக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய பொண்ணோ பையனோ நல்ல பையனா நல்ல பொண்ணான்னு பாருங்க. ஏன்னா தப்பான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புள்ள காலமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் கடகராசி அன்பர்கள் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணாதீங்க.
புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாம், புதுசாக நம்ம ஏதாவது பணம் போடலாம். முக்கியமாக யாருக்காகவும் கடன் கொடுக்காதீங்க, யாருக்காக கடன் வாங்கி கொடுக்காதீங்க. அதுக்கு ஜாமீன் போடுறது, அதுக்கு கையெழுத்து போடுறது, நான் வாங்க எனக்கு தெரிஞ்சவர் தான் அவர், நான் சொன்னால் கொடுத்துருவாருன்னு சொல்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக இந்த மாதத்தில் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வயதானவர்கள், ஏன்னா வயதானவர்களுக்கு இயற்கை உபாதைகள் ஏற்கனவே நிறைய இருக்குது. அதுவும் கடகராசியாக இருக்கீங்க அப்படின்னா நெஞ்சு சம்பந்தமான பிரச்சனைகள், ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே போல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏற்கனவே அந்த பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. சளி தொந்தரவு அதிகமாகக்கூடிய மாதம். வீசிங் இருக்கவங்களாம் கரெக்டாக ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்டை வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் தயிர் சாப்பிட்றது, கோல்டு ஐட்டம் சாப்பிட்றது, ஜூஸ் சாப்பிட்டேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகக்கூடிய நேரம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.